நாளைக்கு வரலாற்றுல ரொம்ப முக்கியமான ஒரு நாள். ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்தியாவுடைய சிட்டிசன் ஒவ்வொருத்தருக்கும் முக்கியமான ஒரு நாள் இல்லையா?
கண்டிப்பா.
நிச்சயமா அவங்க யாரு மக்கள் யாருக்கு வாக்கு அளிக்க போறாங்க, யார் அவங்களோட தொகுதியோட எம்பியா தேர்ந்தெடுக்க போறாங்கங்கிற முழு உரிமையை வந்து முழுசா நம்மளோட தமிழக மக்கள் பயன்படுத்திக்க போற ஒரு நாள்.
கண்டிப்பா. நாளைக்குன்றத பொறுத்த வரைக்கும் நாளைக்கு காலையில இருந்தே அதுக்கான ஒரு ஆரவாரம் வந்து ஆரம்பிச்சிடும். எல்லாருமே வந்துட்டு பூத்துக்கு போயிட்டு ஓட் போடுறது, வரிசையா நின்றுட்டு இருக்கிறது, அது எல்லாமே வந்துட்டு பார்க்கும்பொழுதே வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும். அதே மாதிரி அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் உணரணும், இந்த எலெக்ஷன்ல வந்து நம்ம ஓட்டு போடணும், நம்மளோட ஓட்டு ஒவ்வொன்றும் வந்து அவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது. ஆனா அந்த ஒரு புரிதல் வந்து மக்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு.
ஓட்டு போடுறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அவங்க கடமைகள்ல ஒண்ணா. நம்ம டெய்லி நம்ம வீட்டுடைய தேவைகள், நம்ம தனிநபருடைய தேவைகள் என்னென்ன செய்யறோமோ அந்த மாதிரி ஓட்டு போடுறதையும் அவங்கவுங்களுடைய தேவைகளா செய்யணும் அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து எல்லாருக்குமே அந்த புரிதல் இருக்கணும் அப்படிங்கிறது அதுல ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒண்ணு. யாருக்கு வாக்களிக்க போறோம், நம்மளுடைய ஓட்டு வந்து எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறதும், நாம எந்த அளவுகோல்ல ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம வந்து வேட்பாளர்களை வந்து நம்ம தேர்வு செய்ய போறோம், நம்ம தொகுதி எது, ஏற்கனவே இருந்தவர் வந்து நம்ம தொகுதியில என்ன செஞ்சிருக்காரு, இப்போ புதுசா வந்திருக்கக்கூடிய வேட்பாளர் என்ன செய்வாரு, ஒவ்வொரு கட்சியும் என்னென்ன மாதிரியான வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கிறாங்க, அவங்க பேக்ரவுண்ட் என்ன, இவ்வளோ விஷயங்களையும் ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் ஓட்டு போடுறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமா கவனிக்கக்கூடியது.
கண்டிப்பா. அதாவது வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரியே ஒவ்வொரு குடும்பத்திலையும் வந்து அப்பையிலேருந்தே ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு வந்து வாக்களிக்கிற பெற்றோர்கள் இருப்பாங்க. அம்மா அப்பா வந்து இந்த கட்சி தான் ஓட்டு போடுறாங்க, அதனால நானும் இந்த கட்சி தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள மாதிரியான யங்ஸ்டர்ஸ் அப்படிலாம் திங்க் பண்ணாம அம்மா அப்பாவை கூப்பிட்டு உட்கார வச்சு அக்கா சொன்ன மாதிரியே நம்ம தொகுதிக்கு யார் யாரெல்லாம் நிக்கிறா, எந்தெந்த கட்சிகள்லாம் நிக்குது, அந்த கட்சிகளோட நல்லது கெட்டது என்ன, ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன, இதெல்லாம் வந்து அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாத்தோடையும் வந்து கலந்து உரையாடி அதுக்கப்புறம் தான் ஓட்டு போட போகணும் அப்படிங்கிறது தான் இந்த எலெக்ஷன்ல எல்லாருமே குறிப்பிட்டு சொல்றது. குறிப்பா வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து தேர்தல் வாக்குறுதிகளை வச்சுதான் வந்து யாருக்கு ஓட்டு போடலாங்கிறத தீர்மானிக்கிற ஒரு முடிவுல இருந்தாங்கன்னு கூட சில கருத்து கணிப்புகள் தான் படிச்சோம்.
ஒவ்வொருத்தரும் வந்துட்டு அவங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் வந்துட்டு சில லிங்க்ஸ்லாம் வருது. அதெல்லாம் பார்த்து அவங்க வந்து ஒவ்வொரு வேட்பாளருடைய அஃபிடவிட்ல என்ன இருக்கு, அவங்க வந்து இது வரைக்கும் என்ன படிச்சிருக்காங்க, அவங்க மேலே என்னென்ன கேசஸ் இருக்கு, எதுக்காகலாம் அவங்க போராட்டம் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு ஒரு ஸ்மார்ட் ஃபோனில் கிடைக்குதுன்னும் போது அதெல்லாமே யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்களுடைய முன்னாடி இருக்கக்கூடிய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான்.
ஏற்கனவே ஒரு எம்பி என்ன செஞ்சிருக்காரு நம்ம தொகுதிக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு லோக்சபாவுடைய வெப்சைட்ல போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இப்ப நிற்கக்கூடிய வேட்பாளர் என்ன மாதிரியான வேட்பாளர், அவருடைய வேட்புமனுல என்னென்னலாம் அவர் தாக்கல் பண்ணியிருக்கிறாரு, அவர் வந்து பேக்ரவுண்ட் என்ன, அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, அவர் என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு, அவர் எந்த கட்சியை சார்ந்தவர் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பார்க்கறதுக்கு எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்ல போய் உங்களுடைய தொகுதி எது, இப்ப இந்த தொகுதி எந்த தொகுதியை சேர்ந்தவங்களோ நீங்க அந்த தொகுதியில போய் அந்த தொகுதியோட வேட்பாளர்களுடைய வேட்புமனு தாக்கல் அடிப்படையில நாம இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
இன்னொரு விஷயம் வந்து இதெல்லாம் பார்த்து கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு யாரும் சோம்பேறித்தனப்படாம, ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் லீவுங்கிறதால ஹாயா வீட்டில் உட்காந்து எல்லாரும் யாரெல்லாம் ஓட்டு போடுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு மட்டும் இருந்துராம, கலெக்டிவா நம்ம மக்களுக்கு என்ன தேவை இருக்கு. சில இடங்கள்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ வந்து ஒவ்வொரு தெருக்கெல்லாம் வந்து மக்கள்லாம் ஒரு தெரு, ஒரு 5-6 தெரு சேர்ந்தது ஒரு ஏரியா, இந்த மாதிரிலாம் மக்கள் வாழும்போது அந்த ஏரியாவில் இருக்கிற குறிப்பிட்ட கட்சி சார்ந்தவங்கன்னு இருப்பாங்க. அவங்களால அந்த குடும்பத்துக்கு சில குடைச்சல் வந்திருக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப பர்சனலான விஷயங்களை வந்து மக்கள் யோசிச்சு, இதுக்காக நான் இந்த கட்சிக்கு ஓட்டு போட மாட்டேன், இதுக்கு ஆப்போசிட்ல உள்ள கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு யோசிக்கிறது சரியாங்கிறது ஒரு கேள்வி இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து கலெக்டிவா நம்ம தமிழக மக்களுக்கு என்னென்ன தேவை இருக்கு, வாழ்வாதார அடிப்படையில நம்மளோட அன்றாட தேவைகள், உரிமைகள்லாம் நம்ம எதெல்லாம் நம்ம வந்து இழந்து நிக்கிறோம், அதெல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டா கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவா பிளான் பண்ணி பண்ணாதான் நல்லா இருக்கும்.
கரெக்டா. ஏன்னா ஒவ்வொரு எம்பியுமே நம்ம இப்ப தேர்ந்தெடுக்கிறவங்க வந்துட்டு அவங்க தான் பிரைம் மினிஸ்டரை தேர்ந்தெடுக்க போறாங்க. அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு இந்த தேர்தல் வந்து முக்கியத்துவமா இருக்கணும், அதை எந்த அளவுக்கு வந்துட்டு மக்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியா நம்ம பேசிட்டு தான் இருக்கோம்ல.
ஆனா இது எல்லா எலெக்ஷனுக்கும் பேசுறோம். ஆனா இந்த எலெக்ஷனை நீங்க எப்படி மாறுபடுதுன்னு நினைக்கிறீங்கக்கா?
அதாவது 18 வயசுல இருந்து 25 வயசு வரைக்கும் உள்ளவங்களுடைய பர்சன்டேஜ் வந்து அதிகமா இருக்கு. 90 கோடி பேர் வாக்களிக்கிறாங்கன்னா அதுல இந்த பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு. அவங்க வந்து எதுல எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லார் கையிலயுமே ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு. எது சரி எது தவறு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு பக்கம் இருக்கு. போய் யார் ஓட்டு போடாம இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து இங்க வந்து ஒரு மோசமான ஆட்சி அமைகிறதுக்கு காரணமா இருக்காங்க. அவங்க போய் அவங்க வேலையை கரெக்டா செஞ்சிருந்தாங்கன்னா அது சரியா அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது. எல்லாருமே போய் ஓட்டு போடணும் அப்படிங்கிறது நம்மளுடைய உரிமை. அதாவது நாம போய் ஒரு புடவை வாங்குறோம், ஒரு குர்த்தி வாங்குறோம்னா எத்தனை தடவை வந்து அதுக்காக எத்தனை கலர் நல்லா இருக்கா, அந்த ஃபேப்ரிக் என்ன டெக்ஸ்சர், அது சாயம் போகுமா, எவ்வளவு பாக்குறோம் நாம. அதே மாதிரி நம்மளுடைய வேட்பாளர், நாம இங்கேருந்து அனுப்ப போற எம்பி நம்மள ரெப்ரசன்ட் பண்ணி 5 வருஷம் நமக்காக என்ன பேச போறாரு, அவர் வந்து என்னென்னத்துக்கெல்லாம் குரல் கொடுப்பாரு, ஏற்கனவே இந்த கட்சியில இருந்தவங்க எதுக்கெல்லாம் குரல் கொடுத்தாங்க, எப்பப்பெல்லாம் பார்லிமெண்ட்ல சைலண்டா இருந்தாங்க, பார்லிமெண்ட்ல பில் பாஸ் பண்ணும்போதெல்லாம் எஸ் சொன்னாங்களா நோ சொன்னாங்களா, அது என்ன மாதிரி பில்லு, வெளிநடப்பு பண்ணாங்களா, உள்ளறையா மௌனமா உட்கார்ந்துருந்தாங்களா, இது எல்லாத்த பத்தின அனாலிசிஸோட போகணும்.
இதெல்லாம் அக்கா லிஸ்ட் அவுட் பண்ணும்போது தான் எனக்கு என்ன தோணுதுன்னா, நிறைய பேர் ஈவன் யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப ஃபேஷனபிளா I just casted my vote on NOTA அப்படின்ட்டு நன் ஆஃப் the அபோவுக்கு காஸ்ட் பண்ணிட்டு அது ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரியே வாக்களிக்காம இருக்கிறவங்க தான் ஒரு தவறான அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து அவங்க புஷ் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்பவே உண்மையான ஒரு விஷயம். நோட்டாவோட தேவை இப்ப என்ன இருக்கு? நமக்கு எவ்வளோ பஞ்சாயத்து இருக்கு இந்த ஊர்ல, எவ்வளோ பிரச்சனை இருக்கு. இப்ப போய் எனக்கு எதுக்குமே சம்மந்தமே கிடையாது, எனக்கு யாருக்குமே ஓட்டு போட பிடிக்கல அப்படின்னு நோட்டாவுக்கு போடுறத நீங்க எல்லாம் சரின்னு பாக்குறீங்களா?
எனக்கு நீ நோட்டான்னு சொல்லும்போது தான் இது வந்து மக்களுடைய சோம்பேறித்தனமோ அப்படின்னு சொல்லி தோணுது. இவங்க சொன்னா அக்கா சொன்னாங்கல்ல, இது மாதிரி வந்துட்டு அவங்க என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க, என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு குரல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே அவங்களுடைய பிரச்சாரத்தின் போதே வந்து வெளிப்பட்டுரும். ஆனா வந்து நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, பிரச்சாரம் வருதா, ஐயோ பிரச்சாரம் வருது, நம்ம எதுக்கு வெளியே போய் பார்க்கணும், நம்ம வீட்டுக்குள்ள நம்ம வேலையை பார்ப்போம். ஆனா தேர்தல் வரும்போது வந்துட்டு யாருக்கு ஓட் பண்றது அப்படின்ற ஒரு யோசனை வரும்போது மட்டும் நாங்க இவங்களை சூஸ் பண்ணோம், எனக்கு யாரையுமே பிடிக்கல, நான் நோட்டாவை சூஸ் பண்ணேன். அப்ப நீ அவங்க பிரச்சாரத்தை பார்த்திருந்தீனாலே நீ அவங்கள சூஸ் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும்ல. ஆனா இது வந்து மக்களுடைய சோம்பேறித்தனம் தானே நோட்டாவை சூஸ் பண்றது.
சோம்பேறின்னு மட்டும் சொல்லிட முடியாது. நன் ஆஃப் the above அப்படிங்கிறதா நோட்டாவோட எக்ஸ்பான்ஷன். ஒரு குறிப்பிட்ட கட்சி அந்த தொகுதியில நிக்க, அதாவது வந்து பிரதானமான கட்சிகள் நிற்கும், சுயேட்சை நிற்பாங்க, சிறிய கட்சிகள் நிற்கும். இந்த கட்சிகள்லாம் இப்ப தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா 5 முனை போட்டி இந்த தடவை. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சுயேட்சையாக தான் அவங்க இருந்தாலும் பரிசு பெட்டிங்கிறதுல இருக்கிறாங்க. பகுஜன் சமாஜ் கட்சி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மற்ற இதர கட்சிகள், சிறிய சிறிய கட்சிகள், சுயேட்சைகள் இருக்கு. ஆனா பிரதானமா ஒரு 5 முனை ஒரு போட்டின்னு இங்க நிலவுது அப்படின்னு நாம பார்த்தோம்னா இந்த 5 கட்சி குறித்தும் அனாலிசிஸ் பண்ணணும். ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகளான அதிமுக, திமுக, அதாவது அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள், திமுக கூட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை பத்தி தெரியும். இந்த புதுசா வரக்கூடிய கட்சிகள், இப்ப மக்கள் நீதி மய்யம் மாதிரியோ அல்லது வந்து அமமுகவெல்லாம் புதுசா தேர்தல், அவங்க வந்து அதிமுகவுடைய ஒரு பார்ட்டுன்னு சொன்னாலும் அவங்க எலெக்ஷனை ஃபேஸ் பண்றதும் அவங்களுடைய தலைமையும் புதுமையா இருக்கும் பொழுது என்ன அவங்க ப்ராமிஸ் பண்றாங்க, அவங்களுடைய கேண்டிடேட் யாரு, என்னென்ன மாதிரி கேண்டிடேட்டை நிறுத்துறாங்க, அவங்க அதுக்கு என்ன அளவுகோல் வச்சு அந்த கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணியிருக்காங்கிறதும் அவங்களுடைய ப்ராமிஸ்லாம் செய்ய முடியக்கூடியதா இருக்குதா அப்படிங்கிறதையெல்லாம் வந்து அனாலிசிஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
இதுல இன்னொன்னு என்னன்னா, தனி நபர் சார்ந்து இப்ப வந்து எனக்கு ஒரு கட்சி பிடிக்குது, ஆனா அந்த கட்சி வந்து பிரதானமான கட்சிகள்ல அவங்க இல்ல, அவங்க வந்து இப்பதான் புதுசா வந்திருக்காங்க. ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்காக நம்ம மக்கள் நீதி மய்யம் நாம் தமிழர்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, எனக்கு நாம் தமிழரோ இல்ல மக்கள் நீதி மய்யமோ பிடிக்குது அப்படின்னா, இந்த கட்சி எனக்கு பிடிக்குது, ஆனா இவங்களுக்கு நான் ஓட்டு அளிச்சாலும் இவங்க வின் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது, அதனால நான் வந்து வேற கட்சிக்கு பிரதானமா திமுகவோ அதிமுகவோ நான் ஓட் பண்றேன் அப்படிங்கிற அந்த ஸ்டாண்ட் வந்து கரெக்டா இல்ல அது வந்து நியாயம்? அப்படி பண்ணலாமா மக்கள்?
ஏன்னா மக்களுக்கு வந்து பிரதானமா இருக்கக்கூடிய அந்த ஒரு வெளிப்பாடு எப்படி இருக்கும்னா, நான் போடுற ஓட்டு வந்துட்டு ஜெயிக்கிறவங்களுக்கா இருக்கும், நான் ஜெயிக்கிற குதிரை மேலதான் பெட்டு கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரியான மென்டாலிட்டி வந்துட்டு இன்னும் இருக்க தான் செய்யுது. ஸோ அந்த ஒரு விஷயத்துடைய வெளிப்பாடா கூட இது இருக்கலாம்.
அந்த நன் ஆஃப் the அபவ்ல வந்து ரொம்ப முக்கியமா விட்டு போன ஒண்ணு என்ன அப்படின்னா, இந்த 5 முனை போட்டி இருக்கு தமிழ்நாட்டுலனா, அந்த 5 முனை போட்டியில 5 பேர் நிறுத்தியிருக்க வேட்பாளரும் என் தொகுதியில எனக்கு பிடிக்கல, அப்ப என்னுடைய உரிமை, என்னுடைய எக்ஸ்பிரஷன் ஆஃப் ரைட்ஸ் எனக்கு இருக்கு, நான் வந்து என்ன சொல்றேன், நீங்க நிறுத்தியிருக்க வேட்பாளரை எனக்கு பிடிக்கல, ஆனா என்னுடைய கடமையை நான் செய்யணும்னு நினைக்கிறேன், ஓட்டு போடுறது என்னுடைய கடமைன்னு சொல்லிட்டு தான் போன 2014 தான் அது நோட்டாவே கொண்டு வந்தாங்க. அப்ப நோட்டாவுக்கு போய் அவங்கவுங்க தங்களுடைய கடமையும் செஞ்ச மாதிரி ஆச்சு. ஆனா இங்க இந்த கட்சிகள் நிறுத்தி இருக்கிற வேட்பாளர் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்ற இடமாவும் அதுதான் நன் ஆஃப் the அபவ்னு நோட்டால போய் ஓட்டு போடுறாங்க.
இன்னொரு விஷயம் அக்கா சொல்லும்போது நான் பாயிண்ட் பண்ணது சுயேட்சைகள். சுயேட்சைகளோட முக்கியத்துவம் என்னவா இருக்கு இந்த எலெக்ஷன்ல? மக்கள் அவங்களை எப்படி பாக்குறாங்க? ஒரு புது நபர் தனியா நிக்கிறாரு, இவ்வளோ பணம் புழங்குறத நம்ம வந்து பாக்குறோம், ஆனா இவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டு அவங்க நிப்பாங்களா, இல்ல பணமே இல்லாம மக்களோட உரிமைக்காக அவங்க நிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து மக்களுக்கு வரும். இன்னொரு புறம் வந்து நல்ல செல்வாக்கு இருக்கிற கட்சிகள் வந்து அந்த கட்சிக்குள்ள அந்த கான்ஸ்டிடுவன்சிக்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக ஒரே பேர் கொண்ட சுயேட்சைகளை நிறுத்துறது, இதெல்லாமும் நம்ம பாக்குறோம். இன்கேஸ் அவங்க வின் பண்ணாங்க அப்படின்னா எலெக்ஷனோட வெற்றிக்கு பின்னாடி அந்த சுயேட்சையை இழுக்கிறதுக்காக அவங்க ரொம்பவே முயற்சி பண்றாங்க. அப்ப இதுக்காகத்தான் ஒவ்வொரு தொகுதியிலையும் சுயேட்சைகள் நிறுத்தப்படுறாங்களா?
கர்நாடகால பார்த்தோமே, அதாவது 2 பேருமே, அதாவது Congress BJP neck to neck வந்த பொசிஷனுக்கு வந்தவுடனே ஒரு சுயேட்சைகள் ரெண்டு பேர் வெற்றி பெற்றாங்கன்னா அப்ப கூட இன்னும் அபிஷியலா கூட அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஆனா 12 மணில இருந்து அந்த சுயேட்சைகளை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சுயேட்சையை இவங்க கடத்திட்டாங்க, அவங்க கடத்திட்டாங்க, தலைமறை வச்சிருக்காங்க, இப்படியெல்லாம் இந்த பக்கம் பேரம் நடக்குதுன்னு. அதனால சுயேட்சைகளுடைய வேல்யூ வந்து இந்த தொங்கு சட்டமன்றம் அல்லது தொங்கு நாடாளுமன்றம் வரும்போது, ஹங் அசம்பிளி வரும்பொழுதுதான் அவங்களுடைய தேவை, அவங்களுடைய மவுசே தனியா இருக்குன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி நம்மளோட மினி சட்டமன்ற தேர்தல் நடக்குது. இதுல வந்துட்டு பரிசு பெட்டகத்துல இருக்கக்கூடிய சுயேட்சைகள் யாராவது வெற்றி பெற்றாங்கன்னா அவங்கள வந்துட்டு எப்படியெல்லாம் வந்து அவங்கள சுத்தி தான் இருக்கும், அவங்களுக்கு தான் லைம் லைட்டே ஃபுல்லா கொடுத்துருப்போம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் வந்துட்டு யோசிக்க தோணுது நீங்க சொல்லும் பொழுது.
நிச்சயமா பை எலெக்ஷனும் வருது, இப்ப நமக்கு மக்களவை தொகுதியும் வருது. மக்கள் வந்து ஓட்டு போடுறதோட முக்கியத்துவத்தை நம்ம பேசுவோம். ஆனா அவங்க ஓட்டு போட போகும்போது மக்கள் என்னென்ன பிரச்சனையெல்லாம் சந்திப்பாங்க அப்படின்னு நம்ம பேச வேண்டியது இருக்கு. இன்கேஸ் வந்து அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இல்லை அப்படின்னா என்ன பண்றது, இல்ல அந்த லிஸ்ட்லயே அவங்க பேர் இல்லைன்னா என்ன பண்றது, இதெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு, குறிப்பா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து இதை பத்தின நிறைய எழுதணும்னு கூட எனக்கு தோணுது.
ஓட்டர் ஐடி இல்லை அப்படின்னா அரசு வந்து சில டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்கா, ஆதார், பாஸ்போர்ட், டிரைவிங் லைசன்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது ரேஷன் கார்டு, இந்த மாதிரியான லிஸ்ட் இருக்கு. அந்த லிஸ்ட்டில் உள்ளதை வந்து அவங்க ஏதாவது ஒன்றை காமிச்சு அவங்க ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த லிஸ்ட் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது ஒருவேளை ஓட்டர் ஐடி இல்லாமல் இதில் ஏதாவது ஒன்று கையில் வச்சிருந்தா அதை கொண்டு போய் காமிச்சு அவங்க ஓட் பண்ணலாம்.
ஆனா இது எல்லாமே வந்துட்டு ஓட்டர் லிஸ்ட்ல அவங்க பேர் இருந்தா மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் செல்லும். அதுவும் இல்லாம இப்போ சமீபத்துல வந்துட்டு ஒரு ஃபார்வர்ட் வந்து அதிகமா வந்துட்டு வந்துச்சு. அதாவது என்ன, சேலஞ்சர் ஓட்டுன்னு ஒண்ணு இருக்கு, உங்களோட பேர் வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இல்லைன்னா கூட உங்ககிட்ட ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா நீங்க அதை காமிச்சு ஓட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு தொடர்ச்சியா வந்துட்டு ஃபார்வர்ட் ஆயிட்டே இருந்துச்சு. 49O 49P தாண்டி 49A அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்துட்டு இது எந்த அளவுக்கு
அந்த
சேலஞ்ச்
உண்மைங்கிறது தான் வந்துட்டு யோசிக்க வேண்டிய விஷயமா இருந்துச்சு.
நீ சொன்ன சேலஞ்சர் ஓட்டு மாதிரி டெண்டர் ஓட்டுன்னு ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. டெண்டர் ஓட்டு எனக்கு எப்ப ஞாபகம் வந்துச்சுன்னா, நம்ம சர்க்கார் படத்துல சுந்தரம் இந்த ஒரு விரல் புரட்சியில நான் என் ஓட்டை நான் யாரா போட்டது, என் ஓட்டை நான் தாண்டா போடுவேன் அப்படின்னு வந்து அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் அதுல இந்த 49P அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பயங்கர பிரபலமாச்சு. ஸோ என்னோட ஓட்டை வேற யாராவது போட்டாங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு வாய்ப்பளிக்கப்படுது தேர்தல் ஆணையத்தாலையும் அங்கே இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாலையும். அதை தான் வந்து டெண்டர் ஓட் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த டெண்டர் ஓட்டு வந்து கட்சிகளும் தலைவர்களுடைய வெற்றியில ஏதாவது பங்கு வகிக்குமா அப்படிங்கிறது ஒரு டவுட் தான்.
செம இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரியே இருக்கு. நீ சொன்ன மாதிரி ஒரு சினிமாவே எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு டெண்டர் ஓட்டை வச்சு ஒரு ஸ்டோரி இருக்கு. ஆனா இங்க இல்ல, குஜராத்ல வந்து Congress BJP ரெண்டு பக்கம். Congress ல வந்து அதாவது அவர் தான் ஜெயிச்சு வந்தா சிஎம் கேண்டிடேட்டா ஜோஷி இருந்தார். கல்யாண் சிங் வந்து BJP ல Congress, அது BJP ல இருக்காரு. நாத்துரா தொகுதியில வந்து ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க. அப்ப வந்து கல்யாண்ஜி வாங்கின அந்த ஓட்டு வந்து 62,216, இவர் வாங்கினது 62,215. ஒரு ஓட்டுல Congress க்கும் BJP க்கும் பயங்கர கொலாப்ஸ். அப்ப ஒரு ஓட்டுனாலும் வெற்றி பெற்றதை அனௌன்ஸ் பண்ணணும் தானே அப்படின்னோடனே எல்லாரும் ஓட்டை சரி பார்க்க சொல்றாங்க. சரியா எண்ணிருக்கமா அப்படின்லாம் சரி பார்க்க சொல்லும் பொழுது பாஜகவுடைய வேட்பாளர் கல்யாண்ஜியுடைய மனைவி வந்து 2 தடவை ஓட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத, அப்போ அவங்க வந்து ஒரு ஓட்டு வந்து செல்லாத ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத, அதாவது யாரோ வேற யாரோ வச்சு கள்ள ஓட்டு போட்டிருக்காங்கங்கிறத கண்டுபிடிச்ச உடனே ஜோஷி வந்து அப்ப நீதிமன்றத்துக்கு போறாரு. நீதிமன்றத்துல போய் கேஸ், இது வந்து 2009 நடந்த ஸ்டோரி. இது வந்து நீதிமன்றத்துக்கு போய் அப்பீல்லாம் போய் கடைசியா தீர்ப்பு வருது. அப்ப வந்து அந்த டெண்டர் ஓட்டை எண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் நீதிமன்றத்துக்கு போறாரு. டெண்டர் ஓட்டை என்னன்னா, ஆனா அது வரைக்கும் அவர் ஓட்டு வாங்கியிருக்கிற அடிப்படையில கல்யாண்ஜி முதல்வர் ஆயிடுறாரு. இவர் ஜோஷி விடாம தேர்தல் ஆணையத்தோடையும் வழக்கு மூலமாவும் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்காரு, தான் எப்படியாவது தன்னை ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு. டெண்டர் ஓட்டு எண்ணும் பொழுதுதான் இவங்களுக்கு வந்து இந்த இதை கண்டுபிடிக்கிறாங்க, 2 தடவை ஓட் பண்ணது இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி இருந்தும் தேர்தல் ஆணையம் அந்த தேர்தலை ரத்தெல்லாம் பண்ணல, அவங்களோட ஓட்டை மைனஸ் பண்ணிட்டு மற்றதெல்லாம் எண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் நீதிமன்றமே டைரக்ஷன் கொடுக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு ஜோஷி வந்து அவங்களோட ஒய்ஃப் வந்து என்ன பண்ணாங்க, உங்க வீட்டுல எல்லாரும் ஓட் பண்ணாங்களான்னு சொல்லிட்டு அப்ப குரேஷி தான் வந்து தேர்தல் ஆணையரா இருந்திருக்காரு. குரேஷி வந்து கேட்டப்ப ஜோஷி வந்து என் ஒய்ஃப் வந்து நான் வந்து வெற்றி பெறணுங்கிறதுக்காக கோயில்ல போய் பூஜை பண்ணாங்க இன்னைக்கு அப்படின்னு. உங்க ஒய்ஃப் வந்து ஒத்த ஓட்டு போட்டிருந்தா நீங்க இந்நேரம் முதலமைச்சர் ஆயிருப்பீங்களேப்பா அப்படின்னு சொல்லி குரேஷி சொல்லிட்டு அந்த அவருடைய புக்ல கூட அதை சொல்லி, எலெக்ஷன் அன்னைக்கு வந்து வாக்குச்சாவடி தான் கோவில் எல்லாருக்கும், நீங்க அங்க போய் பூஜை பண்றதுக்கு இங்க வந்து பூஜை பண்ணுங்க, எல்லாரும் இங்க வந்து ஓட்டு போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி குரேஷி சொல்லியிருப்பாரு, முன்னாள் தேர்தல் ஆணையர்.
ஒரு ஓட்டு போட்டிருந்தா
அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட். கடைசியில உச்சநீதிமன்றத்துல போய் கல்யாண்ஜியுடைய வெற்றி செல்லாதுன்னு வந்த பிறகும் அந்த தேர்தலோட டெனரே முடிஞ்சு அடுத்த தேர்தலே வந்துரும்.
கண்டிப்பா யூடியூப்ல சில வீடியோஸ்லாம் பாக்குறேன் நான் இப்போ. என்னன்னா எல்லாம் 2-3 வீடியோஸ் பார்த்தேன். ரேண்டமா யங்ஸ்டர்ஸ், பெரிய வயசானவங்க, வாட்ச்மேன்லேருந்து எல்லாருமே உட்காந்துருக்காங்க. ஐயோ என்ன பண்றது என்ன பண்றது, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாம் அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டு திடீர்னு எல்லாம் இந்த ஒரு விரல் எடுத்து காமிச்சு ஓட்டு போடுங்க, யோசிச்சு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி யங்ஸ்டர்ஸ், குறிப்பா இந்த யூடியூப் ரெவல்யூஷன் சொல்ற மாதிரி யூடியூப்ல நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுறாங்க.
மிருணாள், நீ அப்படியே அழகா யூடியூப் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரியே மக்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய மெசேஜ் அழகா சொல்லிட்ட மிருணாளினி நீனு.
ஒரு விரல் புரட்சியே.
எஸ். இன்னொரு விஷயம், அந்த எலெக்ஷன் டைம்ல நம்ம இந்த மக்களவை தேர்தல் நம்ம பார்த்தது சின்னங்கள்ல உள்ள பிரச்சனை. எவ்வளோ சின்னங்களை குழப்பமா, அதுக்கு வந்து நான் ஒரு சின்ன ரைம் மாதிரி ஒன்று கண்டுபிடிச்சேன். இப்போ நம்ம தோப்புலலாம் போனா தண்ணி, தோப்புல வந்து தண்ணி எதில் எடுத்து ஊற்றுவோம்? இப்போ பைப்பில் ஊற்றுறோம். ஒரு வேளை பானையில ஊற்றணும்னா அது யாரோட சின்னம்?
திருமாவளவன் வந்து
சூப்பர். அந்த பானைக்குள்ள நம்ம தண்ணி இருக்கா இல்லையான்னு எதை வச்சு அடிச்சு பார்ப்போம்?
ரொம்ப யோசிக்க வைக்கிறியம்மா நீனு.
Torch light.
ஓ அப்பா, ஓ பானைக்குள்ள டார்ச் லைட் அடிச்சு பாப்பீங்க.
பானைக்குள்ளேயே நீ டார்ச் லைட் அடிச்சு பாப்பியா? ஓகே, மையத்துக்கு வந்துட்ட. அடுத்து
அடுத்து சொல்லுங்க, நானே எப்படி எல்லாத்தையும் சொல்றது?
அப்புறம் அந்த தண்ணி விவசாயத்துக்கெல்லாம் போகுதாமா, உடனே கரும்பு விவசாயியா
எக்ஸாக்ட்லி, கரும்பு தோப்புல போய் தண்ணி ஊத்துற.
இப்படி ஒரு விஷயத்தை யோசிச்சதுக்கு உனக்கு ஒரு பரிசு பெட்டகத்தையே நான் தரணுமே.
ஏ தருவே
சூப்பரு. இந்த பரிசு பெட்டி தரியா? இந்த பரிசு பெட்டி நீ எதுல வந்து தர? ஆட்டோல வந்து தர.
ஆட்டோல
வந்து தர.
ஆட்டோ யாருது?
நான் வந்து தமிழ் மாநில Congress க்கு.
Congress,
அவ்வளவுதான். ஸோ மக்கள் எல்லாம் இந்த சின்னங்களை கரெக்டா நினைவுல வச்சு அந்த சின்னத்துக்கு ஓட்டு போடணுங்கிறது தான் இப்ப எல்லாருமே சொல்றாங்க.
ஆமா, இந்த 4 சின்னமும் புதுசா இங்க இருக்கு. இன்னும் சுயேட்சைகள் நிறைய பேருக்கு இருக்கு. அவங்க சின்னங்களை எல்லாம் நாம உட்கார்ந்து சொல்ல முடியாது. எப்படி வந்து அதிமுக, திமுக, Congress, பாஜக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் அவங்களுக்கான பிரதான சின்னங்கள் எல்லாரோட மைண்ட்ல இருக்கும். நிறைய பேர் வீட்டுல பச்சையை குத்தி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த முறை மாறின இந்த 4 பேருக்கு, அதாவது வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு பானை, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயம், அப்புறம் நானே சொல்லணுமா
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு பரிசு பெட்டகம், தமிழ் மாநில Congress க்கு ஆட்டோ, அதுக்கப்புறமா மேடம் சொன்ன மாதிரி
மக்கள் நீதி மையத்துக்கு டார்ச் லைட்.
டார்ச் லைட்.
Torch light.
இது இந்த உங்களுடைய தேர்வு யாரோ அவங்களுக்கு இந்த சின்னங்கள்ல வாக்களிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்றது இதுல இருந்து இல்லையா?
கண்டிப்பா. அதே மாதிரி மக்கள் வாக்களிக்கிறது மட்டும் இல்லாம இந்த எலெக்ஷன்ல யாரு வந்து பிரதான வாக்காளர்கள் வந்து யார் வந்து ஒரு டெசிஷன் மேக்கரா இருக்க போறதா யாரு?
பெண்கள் தான் டெசிஷன்
பெண்கள் தான்
பெண்கள்
மேக்கர்.
ஆப்வியஸ்லி.
33% எக்ஸாக்ட்லி. அப்ப பெண்கள் எந்தெந்த கிரைட்டீரியாலாம் ஓட்டு போட போறாங்கன்னு நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தேசிய ஊடகங்கள்லாம் வந்து நிறைய ரிசர்ச் பண்றாங்க.
ஆமா, அதாவது என்னன்னா பெண்களை மையமா வச்சு என்னென்னலாம் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு ஒரு பட்டியல் போடுறாங்க.
நிச்சயமா
அப்புறம் 33% வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அதுக்கான சிறு முயற்சியை கூட எடுக்காதவங்க யாரு அப்படின்னு ஒரு பட்டியல் போடுறாங்க. இப்படி ஒவ்வொரு ஃபேக்டரா, ஏன்னா ஆண் வாக்காளரை விட பெண் வாக்காளர்கள் அதிகமா இருக்காங்க இந்தியா முழுவதும், அவங்க தான் தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருக்க போறாங்க.
இத்தனை ஆண்டுகள் கழித்து இப்போ வந்து பெண் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு. குறிப்பா வந்துட்டு இளம் வயதுல இருக்கக்கூடிய பெண் வாக்காளர்கள் முதல் வாக்காளர்களா இருப்பாங்க. ஸோ அந்த விஷயம் வந்து எதை நோட்டிஃபை பண்ணுதுன்னா, தமிழ்நாட்டில் ஃபீமேல் இன்ஃபான்டிசைடும் ஃபீட்டிசைடும் குறைஞ்சிருக்கு.
அப்படிங்கிறத வந்துட்டு நோட் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு இந்த விஷயம் வந்து முதல் தலைமுறையில வந்து பெண் வாக்காளர்கள் அதிகமா இருக்காங்கன்னு சொல்ற அந்த விஷயத்தை யோசிக்கும் பொழுதுதான் 2 பெண்கள் வந்துட்டு வாக்களிக்க முடியாம போயிருச்சேன்ற ஒரு விஷயமும் உறுத்திட்டே இருக்கு.
இன்னொரு விஷயம், சத்யபிரதா சாஹுவும் என்ன சொல்லியிருக்காருன்னா, 234 தொகுதியில 190 சட்டமன்ற தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா கடந்த 6 வருடத்துல வந்து பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை வந்து ரொம்பவே அதிகமா உயர்ந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா இவ சொன்ன மாதிரி அந்த 2 பெண்களுடைய வாக்கு, அவங்க வாக்களிக்கிறதே இங்க நடக்கலையே அப்படின்றத யோசிக்கும் போது எவ்வளவுதான் பெண் வாக்காளர்கள் உயர்ந்தாலும் அவங்களோட உரிமைகள் நசுக்கப்படுதா அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான் வருது.
அந்த 2 பெண் வாக்காளர்கள் பெண் வாக்காளர்கள்னு 2 பேரும் சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த பேர் எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா?
நிச்சயமா நம்ம அனிதாவும் ஸ்னோலினும் தான்.
ஸ்னோலினும்
அந்த 2 பேருமே இந்த தேர்தலில் தீர்மானிக்க, அதாவது அவங்க என்ன காஸ்க்காக போராடினாங்களோ அது வந்து ஒரு முக்கியமான இஷ்யூவா இருக்கும். அதாவது நீட் விஷயமா இருக்கட்டும், சுற்றுச்சூழல் சார்ந்ததா இருக்கட்டும், அல்லது தூத்துக்குடி இஷ்யூவாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும். அதே மாதிரி 8 வழிச்சாலைக்கு பெண்கள் முன்னாடி நின்று போராடினாங்க. அதனால பெண்களுடைய போராட்டங்கள், பெண்கள் அதுக்காக உயிர் தியாகம் செஞ்சிருக்கிறது, இதெல்லாம் இந்த தேர்தலில் பேசப்படும் அப்படிங்கிற ஒரு பேச்சும் பரவலா இருக்கு.
ஆனா பெண் வாக்காளர்களுடைய அவங்களோட சிந்தனைகளை வந்து இன்னும் வந்து யார் அவங்களோட சிந்தனைகளை இன்னும் இம்பாக்ட் பண்றா, நான் ஓட்டு போடணுங்கிறத வேற யார் எனக்கு சைட்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கா? ஒரு பெண் வந்து, ஒரு குடும்ப பெண் வந்து, ஒரு அம்மாவா இருக்கிற ஒரு பெண் வந்து ஓட்டு நான் இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு நினைக்கிற மாதிரி அவங்க போய் போட்டுற முடியுமா? இல்ல அவங்க ஹஸ்பண்ட் அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்களா, இல்ல அவங்க பையன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரா, இல்ல அவங்க மருமகன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரான்ற இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அவங்க ஒரு கட்சிக்கு போடணும்னு ஆசைப்பட்டா போட முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா நீ சொல்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். வாக்காளர்கள் மட்டும் இல்ல, வேட்பாளர்களையும் அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆண்கள் தான் இது பண்ணிட்டு இருக்காங்க, ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா யார் ஜெயிச்சு வந்தாலும் அவங்க ஹஸ்பண்ட் தான், அவங்க ஹஸ்பண்ட் சொல்ற இடத்துல அவங்க கையெழுத்து போடுவாங்க. இந்த மாதிரியான சூழல் வந்து தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கு தமிழ்நாட்டுல. உள்ளாட்சி தேர்தல் தொடங்கி நாடாளுமன்றம் வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்துட்டு ஒரு தீர்வு இருக்குமா?
தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுவதுமே இந்த பிரச்சனை இருக்கு. ஆனால் இப்ப இருக்கக்கூடிய ஒரு தலைமுறை பெண்கள் வந்து சொந்தமா யோசிக்கிறாங்க, சொந்தமான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இன்னும் அந்த பிரச்சனை நீ சொல்லக்கூடிய அளவுல ஆண்கள் கை நீட்டுற இடத்துல எந்த டாக்குமெண்டோ அதுல கையெழுத்து போடுறதும் இருக்கதான் செய்யுது. இன்னொரு பக்கம் சிந்திச்சு முடிவெடுக்கக்கூடிய இடத்துலையும் இருக்கிறாங்க. அதே மாதிரி சிந்திச்சு போய் இன்னைக்கு வாக்களிப்பாங்க, எல்லாரும் வாக்களிச்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இந்த இடத்துல நாம வந்து சொல்லிட்டு போறோம். எல்லாரும் கண்டிப்பா என்ன பண்ணணும்?
கரெக்டான அன்னைக்கு ஒரு விரல் புரட்சியை பண்ணணும்.
ஒரு விரல் புரட்சியை பண்ணணும்
குறிப்பா பெண்கள் அனைவரும் நிச்சயமா பண்ணணும்.
கண்டிப்பா.